Welcome friends, தமிழும் சரஸ்வதியும் இன்னைக்கு எபிசோடில் அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் மேகனாவோட மாமா பையனை பார்த்து பேசுறதுக்காக போகிறாங்க. சென்னையிலேருந்து தமிழரசன் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவரோட சொந்தக்காரங்க தான் நாங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் ஒருத்தன் பத்தாதுன்னு குடும்பத்தோட கிளம்பி வந்திருக்கிறீங்களா அப்படின்னு அவர் கோபப்படுறாரு. அவன் பேரை சொல்லி யாராவது வந்தீங்கன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு போறாரு மேக்னாவோட மாமா பையன். நம்மளை விட தமிழ் மேலே இவன் பயங்கர கோபத்தில் இருக்கிறான் போலயே அப்படின்னு அர்ஜுனோட மாமா சொல்லிட்டு இருக்கிறாரு. மேக்னாவோட கசின் தமிழை பற்றி அவரோட ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு இருக்கிறத அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் கேட்குறாங்க. சின்ன வயசுல இருந்தே மேக்னா எனக்கு தான் சொல்லி சொல்லி வளர்த்தாங்க, அவ என்னை கொஞ்சம் கூட மதிக்கிறதே கிடையாது அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறாரு. தமிழை வச்சு உங்க அப்பா ஏதோ பிளான் பண்றாருன்னு சொன்னேன் அப்படின்னு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க. தமிழுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு நாங்கள் மேக்னாட்ட சொல்லி வச்சிருக்கிறோம், இப்போ தமிழ் அவ லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்றாரு. கடைசியா அவளுக்கு உண்மை தெரிய வரப்ப அவ தாங்காம முடங்கி போயிடுவா, அப்ப அவளோட பிஸ்னஸும் சொத்தும் எல்லாம் எங்க கைக்கு வந்துரும்னு நினைச்சோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இது எதுவும் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறாரு. அர்ஜுன் அர்ஜுனோட மாமா ரெண்டு பேருக்கும் இப்போ விஷயம் தெரிய வந்துருது. அர்ஜுன் சொல்றாரு, தமிழுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற உண்மை மேக்னா மேடத்துக்கு தெரிஞ்சாலே போதும், இந்த பிஸ்னஸ் கண்டிப்பா தமிழ் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. மேக்னாவும் கமலாமாவும் இப்போ கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. ஏன் பாப்பா புதுசா கோயிலுக்குலாம் கூப்பிட்டு வந்திருக்கிற அப்படின்னு அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. தமிழ் தான் சொன்னாரு, ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் வருத்தமா இருந்தாலும் கோவிலுக்கு வருவாங்களா அவங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்பவே அவங்க குடும்ப பழக்கத்தெல்லாம் பழகிக்கிறியா பாப்பா அப்படின்னு கேக்குறாங்க. இன்னைக்கு ஈவினிங் தமிழ் பிஸ்னஸ் அக்ரிமெண்ட்காக சைன் பண்ண நம்ம வீட்டுக்கு வராரு அப்படின்னு சொல்றாங்க மேக்னா. மனசுல இருக்கிறதையும் அப்பயும் அந்த தமிழ்கிட்ட சொல்லிருப்பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க கமலாமா. கோவில்ல போய் மீட் பண்ணி பார்த்து எப்படியாவது தமிழை பத்தி போட்டு கொடுக்கணும் அப்படின்னு அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் கோயிலுக்குள்ள வரதுக்கு ட்ரை பண்றாங்க. மேக்னாவோட கார் டிரைவர் இப்போ அங்க இருக்கிறாரு. வீட்லயும் ஆஃபீஸ்ல வந்து பிரச்சனை பண்ணவங்க தானே நீங்க அப்படின்னு கேட்கிறாரு. மேக்னா மேடத்தை பார்த்து நாங்க பேசணும் அப்படின்னு சொல்றாரு அர்ஜுன். மரியாதையா இங்கேருந்து கிளம்பி போயிருங்க, இல்லை அப்படின்னா மேடமை டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. வழி இல்லாம அர்ஜுனும் அர்ஜுன் மாமாவும் அங்கேருந்து போயிடுறாங்க. அர்ஜுன் அவரோட மாமாட்ட சொல்லி பக்கத்துல ஏதாவது பேப்பர் பென்னு வாங்கிட்டு வாங்க மாமா அப்படின்னு சொல்றாரு. மேக்னாவுக்கு ஒரு லெட்டர் மாதிரி எழுதுறாரு. தமிழ் நீங்க நினைக்கிற மாதிரி பேச்சுலர் கிடையாது, கல்யாணமானவர், அவர் ஒரு ஃப்ராடு அப்படின்னு எழுதுறாரு. அந்த பேப்பரை இப்போ அவங்க மாமாட்ட கொடுத்து மேக்னாவோட கார்ல வைக்க சொல்லிடுறாரு. மேக்னாவும் கோவிலுக்கு போயிட்டு இப்போ கார்ல வந்து உட்காடுறாங்க. அந்த பேப்பரையுமே எடுத்து படிக்கிறாங்க. மேக்னா இப்போ நமச்சியை வீட்டுக்கு கூப்பிட்டுருப்பாங்க. அந்த லெட்டரை காமிச்சு இதுல என்ன இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த லெட்டரை படிச்ச உடனே நமச்சிக்கு புரிஞ்சிருது, இது கண்டிப்பா அர்ஜுனோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு. எனக்கு தமிழ் படிக்க தெரியாது, அதனாலதான் உங்களை வாசிக்க சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க மேக்னா. நமச்சி இப்போ அந்த பேப்பர்ல இருக்கிறத வாசிச்சு காமிக்கிறாரு. உங்களோட லேபர் ஒருத்தவங்க தான் எழுதியிருக்கிறாங்க, அந்த சோப்பு தயாரிச்சதுல உங்களோட ஐடியா சூப்பர்னு உங்களை பாராட்டி எழுதியிருக்கிறாங்க மேடம் அப்படின்னு சொல்றாரு. மற்றபடி பேர் எதுவும் எழுதலை மேடம் அப்படின்னு சொல்றாரு. நேரில் கூட வந்து பாராட்ட தைரியம் இல்லாமல் இப்படிலாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, அந்த லெட்டரை தூக்கி போட்டுருங்க நமச்சி அப்படின்னு சொல்றாங்க மேக்னா.
நமச்சி அந்த லெட்டரை கிழிச்சே போட்டுறாரு. அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் இங்கே நடக்கிறத ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. தமிழுக்கு பிஸ்னஸ் கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினச்ச அர்ஜுனுக்கு இது ரொம்ப ஏமாற்றமாக இருக்குது. சரஸ்வதியும் தமிழும் இப்போ அங்கே வந்துடுறாங்க. கம்பெனியில் நாங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சம்மதமா மேடம் அப்படின்னு கேட்குறாரு தமிழ். நான் வாழ்க்கை ஃபுல்லாக உங்க கூட ட்ராவல் பண்ணலாம்னு டிசைட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க மேக்னா. நீங்கள் என்னோட கம்பெனியில் ஒர்க்கிங் பார்ட்னராக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான அக்ரிமெண்ட் இது, சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் சைன் பண்ண போகிறாரு. அதுக்குள்ளே அங்கே நிற்கிற அர்ஜுன் கத்துறாரு, அவரை சைன் பண்ண விடாதீங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாரு. அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் இப்போ வீட்டுக்குள்ளே வராங்க. இந்த தமிழ் சரியான ஃப்ராடு மேடம் அப்படின்னு சொல்கிறாரு. இவனுக்கு கொடுத்த பிஸ்னஸை மறுபடியும் எனக்கு கொடுத்தீங்களே மேடம், அந்த கடுப்புல தான் இவ்வளோ தூரம் கிளம்பி வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு தமிழ். கொடுத்த வேலையை ஒழுங்கா பண்ணாமல் நீ ஏன்டா இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கோபப்படுறாரு. சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க மேடம் அப்படின்னு அர்ஜுன் சொல்லிட்டு இருக்கிறாரு. மேக்னா சொல்ல வரத காது கொடுத்து கூட கேட்க மாட்டேன்றாங்க. மேக்னாவோட மாமா செக்யூரிட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து அர்ஜுன் அர்ஜுன் மாமா ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுறாங்க. கடைசியா தமிழ் இப்போ அந்த அக்ரிமெண்ட்ல சைனும் பண்ணிடுறாரு. தமிழ் பத்தின உண்மை மேக்னாவுக்கு தெரிய வருமா? வெயிட் பண்ணி பார்க்கலாம்.